அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்மளுடைய இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரமதானில் நம்மளுடைய அமல்கள் எது ரொம்ப அதிகமாக இருக்கணும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பனிரெண்டு மாதங்களில் குர்ஆனை மட்டும் குர்ஆனில் ரமதானை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்கிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். அப்படி அல்லாஹ் ரமதானை மட்டும் குர்ஆனில் சொல்லும் பொழுது அந்த ரமதானை அல்லாஹ் குர்ஆனோடு இணைச்சு பேசுகிறான். ரமதானுடைய மாதம் எப்படிப்பட்டது தெரியுமா? அது அந்த மாதத்திலே தான் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரமதானையும் குர்ஆனையும் ஒன்றிணைத்து சொல்லியிருக்கின்றான் என்று சொன்னால், நாம் இந்த ரமதானுடைய மாதத்திலே அதிகமாக அதிகம் அதிகம் நாம் செய்யக்கூடிய அமல்களில் ஒன்றாக நிச்சயமாக குர்ஆனுடைய ஓதுதல் இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சங்கையான மூமின்களே, அதிகமாக நாம் குர்ஆனை ஓத வேண்டும். முதல் பத்துக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு முதல் பத்தில் ஒரு குர்ஆன், இரண்டாவது பத்தில் ஒரு குர்ஆன், மூன்றாவது பத்தில் ஒரு குர்ஆன் நம்ம முடிச்சோன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குர்ஆனுக்கு உடைய சிறப்புகளை நம்ம சொல்லி உங்களுக்கு தெரியணும் இல்லை. ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்று சாதாரண மாதங்களிலே நாம் பெறும் பொழுது, ரமதானில் அந்த அமல்களை நம்ம செய்யும் பொழுது இன்னும் பல்வேறு வகையான நற்கூலிகளை அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு பெற்றுத்தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எனவே மூமின்களே, அதிகமாக திருக்குர்ஆனை நாம் ரமதானிலே ஓத வேண்டும். ஓதுவதனால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்று சொன்னால் அல்லாஹு அக்பர், ஒன்றல்ல ரெண்டல்ல சங்கையான மக்களே, அதிகமான பலன்கள் நாம் குர்ஆன் ஓதுவதன் மூலமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள்.